ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் ஒன்பது.
தொடுக்கும் கடவுள் பழம் பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த. துறை தேம் தமிழின் ஒழுகு நறும் சுவையே அகந்தைக் கிழங்கை அகழ்ந்து. எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளர் சிமய. இமயப் பொருப்பில் விளையாடும் இள மென்பிடியே எரி தரங்கம். உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திரு உளத்தில் அழகு. ஒழுக எழுதிப் பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம்பாய். மடுக்கும் குழல் காடு ஏந்தும் இள வஞ்சிக் கொடியே வருகவே. மலயத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி தொடுக்கப்படும் தெய்வத் தன்மையுடைய பழைய பாடல்களாகிய மாலையின் பொருளாயிருப்பவளே! இனிமை முதிர்ந்த துறைகள் அமைந்த, இனிய தமிழின் ஒழுகுகின்ற இனிய சுவை போன்றவளே! ஆணவமாகிய கிழங்கைத் தோண்டி எறியும் தொண்டர்களின் மனமாகிய கோயிலில் ஏற்றப்படும் விளக்கே! வளர்கின்ற சிகரத்தையுடைய, இமய மலையில் விளையாடுகின்ற, இளைய மெல்லிய பெண் யானையே! வீசுகின்ற அலைகளையுடைய, கடலை ஆடையாக உடுத்த, பூமிக்கு அப்பாற்பட்ட ஒப்பற்ற பரமசிவன், தனது சிறந்த மனதில் அழகு வழியும்படி தீட்டிப் பார்த்திருக்கும், உயிருடன் கூடிய சித்திரமே! வண்டுகள் தேனை வாய் மடுத்துத் துயில்கின்ற, கூந்தற் காட்டைத் தாங்கி நிற்கும் இளமையான, வஞ்சிக் கொடி போன்றவளே! தளர்நடை இட்டு, அருகில் வந்து அருள்வாயாக. மலயத்துவசன் என்ற பாண்டியன் பெற்றெடுத்த, பெருவாழ் வாயிருப்பவளே! தளர்நடை இட்டு, அருகில் வந்து அருள்வாயாக. வருக, வருகவே.
Meaning, O Goddess Angayarkanni, you are the reward for the poets who compose ancient divine everlasting songs to adorn you. You are the fragrant taste of Tamil, sweet as a ripened fruit, and flourishing with its prose, poetry, and drama. You are the lamp that is lighted in the temple like hearts of your devotees, who have rooted out all traces of ego. You are a young soft female elephant that plays in the hills of the growing tall peaked Himalayas.
Lord Paramashivan, the unique one, transcends this earth surrounded by oceans, with breaking waves, has drawn you in his divine heart as a living picture, and looks at you always. Oh, Goddess Angayarkanni, you are a lovely Vanji creeper. Bees drinking sweet honey swarm around your thick forest like hair, walk slowly, come closer, and bless all. Welcome, come. You are our precious life. You are the daughter of Malayathuvajan, walk slowly, come closer, and bless all. Welcome, come.